அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் தாய்மாமா ஸ்தானமாகும். ஆகவே அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். புத்திரர்கள் மீது அதிக அன்பு பாராட்டுவார். அந்த 5ஆம் இடம் என்பது மதி ஸ்தானம் என்பதனாலே மதிநுட்பம் கொண்டவராக இருப்பார். தாய்மாமா சிறப்படைவார். தாய்மாமாவால் இவருக்கு சில பல வகையான நன்மைகள், ஆதாயங்கள் உண்டு. மேடை பேச்சுகளிலே, மேடை நிகழ்ச்சிகளிலே, கலை நிகழ்ச்சிகளிலே ஆடல், பாடல், நடனம் ஆகிய பொழுதுபோக்கான கவர்ச்சிகரமான கலை நிகழ்ச்சிகளிலே அவருக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அவற்றிலே அவர் பங்கு கொள்வார். அந்த கலை நிகழ்ச்சிகளை படைக்கக்கூடிய படைப்பாற்றல் கொண்டவராகவும் இருப்பார். மதிநுட்பம் கொண்டவராகவும் இருப்பார். அதே சமயத்திலே அவர் தற்பெருமை பேசுபவராகவும் இருப்பார். இப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி அந்த 5ஆம் இடத்திலேயே ஒரு ஜாதகத்திலே இருந்தால், அந்த வகையிலே மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மேஷ லக்னத்திற்கு 5ஆம் இடம் சிம்மம். ஆகவே மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய அந்த சிம்மத்திலே அந்த சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்மத்திலே இருக்க அவர் பிறந்திருந்தால், ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்திற்கு 5ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய அந்த புத பகவான் அந்த 5ஆம் இடத்திலேயே ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று அவர் பிறந்திருந்தால், ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த 5ஆம் இடத்திலேயே இருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த 5ஆம் இடத்திலேயே இருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசுவிலேயே இருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே மகரத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடத்திலே கும்பத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடத்திலே மீனத்திலே குரு பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த 5ஆம் இடத்திலே மேஷத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்ற அமர்ந்திருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க அவர் பிறந்திருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த 5ஆம் இடத்திலே கடகத்திலே சந்திரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க அவர் பிறந்திருந்தால், இவ்வாறாக மேஷ லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரியனும் ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே புத பகவானும் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மற்றும் மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால், இவ்வாறாக லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்குரியவன் 5ஆம் இடத்திலே இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் சிறப்பாக உண்டு, பூர்வ புண்ணிய பலாபலன்கள் கிடைக்கும், தாய்மாமா சிறப்பாக இருப்பார். மேடை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் நடனம் போன்ற பொழுதுபோக்கான கவர்ச்சியான கலை நிகழ்ச்சிகளிலே அவருக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த நிகழ்ச்சிகளிலே அவர் பங்கு கொள்வார். அந்த நிகழ்ச்சிகளை படைக்கக்கூடிய படைப்பாற்றல் திறமையும் அவருக்கு இருக்கும். அவர் சிறந்த மதிய நுட்பம் கொண்டவராக இருப்பார். மேலும் தற்பெருமை கொண்டவராகவும் இருப்பார். இவ்வாறாக லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் 5ஆம் இடத்திலே இருக்க ஒரு பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு மேற்கண்ட பலன்கள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான பலாபலன்களை தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பெயர்ச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.